அன்பார்ந்த வாடிக்கையாளர்களே, கொளத்தூர் பாலாஜி நகர் மெயின் ரோட்டிற்கு மிக மிக அருகாமையில் rental income property for sale. நாற்பது அடி ரோடு, நார்த் ஃபேஸிங், ரெண்டாயிரத்தி நானூறு ஸ்கொயர் ஃபீட் இடம், நாற்பது அடி அகலம், அறுபது அடி நீளம், ரெண்டாயிரத்தி நானூறு ஸ்கொயர் ஃபீட் லேண்டில் கிரவுண்ட் ஃப்ளோரில் டூ பெட்ரூம் ஹால் கிச்சன் இரண்டு போர்ஷன் உள்ளது. ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் சிங்கிள் பெட்ரூம் ஹால் கிச்சன் ஒரு போர்ஷன் மற்றும் த்ரீ பெட்ரூம் ஹால் கிச்சன் ஒரு போர்ஷன் உள்ளது. மற்றும் செகண்ட் ஃப்ளோரில் டூ பெட்ரூம் ஹால் கிச்சன் ஒரு portion, one bedroom hall kitchen இரண்டு போர்ஷன் உள்ளது. மொத்தம் ஏழு போர்ஷன் உள்ளது. ரெண்டாயிரத்தி நானூறு ஸ்கொயர் ஃபீட் லேண்டில் ஏழாயிரத்தி இரநூறு ஸ்கொயர் ஃபீட் பில்டிங் உள்ளது. C M D approval, rental income property. மாதம் தொண்ணூறு ரூபாய் தொண்ணூறாயிரம் ரூபாய் நைன்டி தௌசண்ட் ரெண்ட் இன்கம் வருகின்றது. வாடிக்கையாளர்களே, கொளத்தூர் பாலாஜி நகர் மெயின் ரோட்டிற்கு மிக அருகாமையில். வாங்க நமது இன்கம் ப்ராப்பர்ட்டி பார்க்கலாம். அன்புடன் அழைக்கின்றது SAFA PROPERTIES. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. Thank you. அன்பார்ந்த வாடிக்கையாளர்களே, Kolathur Balaji Nagar main road, main ரோட்டில் மிக அருகில் rental income property for sale. இந்த பில்டிங் நாம் பார்த்து கொண்டிருக்கின்ற பில்டிங் ரெண்டாயிரத்தி நானூறு ஸ்கொயர் ஃபீட் இடத்தில் ரெண்டல் இன்கம் ப்ராப்பர்ட்டி. வாடிக்கையாளர்ல, இந்த ரோடு நாற்பது அடி ரோடு. இந்த ரோடு வந்து நாற்பது அடி ரோடு. ரெண்டாயிரத்தி நானூறு ஸ்கொயர் ஃபீட் தனி வீடு. வாங்க வீட்டிற்குள் பார்க்கலாம். இங்கு இரண்டு Car Parking பண்ணலாம்.
கிரவுண்ட் ஃப்ளோர் பில்டிங்குள் ஒரு Car Parking பண்ணலாம் மற்றும் டூ வீலர் பார்க்கிங். கிரவுண்ட் ஃப்ளோரில் இது ஒரு வீடு, இது ஒரு வீடு, மொத்தம் இரண்டு டூ பெட். வாடிக்கையாளர்களே, கிரவுண்ட் ஃப்ளோரில் டூ பெட்ரூம் ஹால் கிச்சன் இரண்டு போர்ஷன் உள்ளது. சுற்றி பாருங்கள். இந்த சைடு ஐந்து அடி பேசேஜ். வாங்க ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் பார்க்கலாம். அருகில் உள்ள வீடுகள். வாடிக்கையாளர்களே, சிஎம்டிஏ அப்ரூவல், நார்த் ஃபேஸிங். இந்த மெயின் பில்டிங் நார்த் ஃபேஸிங். இங்கு ஒரு Car Parking மற்றும் two wheeler parking. First floor செல்கின்றோம். ஸ்டெப்ஸ் எல்லாம் அகலமாக உள்ளது. இங்கு இரண்டு போர்ஷன் உள்ளது. ஒரு portion single bedroom hall kitchen, இரண்டாவது போர்ஷன் பார்க்கலாம். வாடிக்கையாளர்களே, ஒரு ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் ஒரு single bedroom hall kitchen rent பர்பஸ்க்காக உள்ளது. இது three bedroom hall kitchen. Balcony பார்க்கலாம். வாடிக்கையாளர்களே, பால்கனி மிக பெரிதாக உள்ளது. மற்றும் இந்த சைடு, இந்த பில்டிங் ஒரு சைடு முழுவதும் சுமார் மூணு அடி பேசேஜ் கொடுக்கப்பட்டுள்ளது. மூன்று அடி வாடிக்கையாளர்களே. மற்றும் இந்த பக்கம் ஐந்து அடி பேசேஜ் கொடுக்கப்பட்டுள்ளது. இந்த ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் முழுவதும் சு ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் முழுவதும் சுற்றி வரலாம். அவ்வளோ ஸ்பேஸ் கொடு கொடுக்கப்பட்டுள்ளது. வாடிக்கையாளர்களே, கிச்சனிலிருந்து பார்க்கலாம். இந்த ஃப்ளாட் மூணு பெட்ரூம் வீடு. ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் நாம் இருக்கின்றோம். கிச்சன்.
கிச்சன் பெரிதாக இருக்கின்றது மற்றும் கபோர்டு ஒர்க் செய்யப்பட்டுள்ளது. இங்கு டைனிங் ஹால் மற்றும் இங்கு பெரிய பெட்ரூம், மாஸ்டர் பெட்ரூம் உள்ளது. மாஸ்டர் பெட்ரூம் உள்ளது. இங்கேயும் ஃபுல்லாக கபோர்டு ஒர்க் செய்யப்பட்டுள்ளது. இதற்கு அட்டாச் பாத்ரூம், இதுக்கு அட்டாச் இந்த பெட்ரூம்க்கு அட்டாச் பாத்ரூம் உள்ளது. ஹால், வாடிக்கையாளர் ஹால் நாம் பார்த்து கொண்டிருக்கின்றோம். ஹால் பெரிதாக இருக்கின்றது. நன்றான சைஸ் ஹால். ஹால் பெரிதாக இருக்கின்றது. இங்கு ஒரு பெட்ரூம் உள்ளது. இங்கு ஒரு பெட்ரூம் உள்ளது. வாடிக்கையாளர்களே, மூன்றாவது பெட்ரூம், பெட்ரூம் மூன்றாவது பெட்ரூம். இதற்கும் வித் அட்டாச் பாத்ரூம் உள்ளது. ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் மூன்று பெட்ரூம், ஹால், கிச்சன் இந்த போர்ஷன். வாங்க செகண்ட் ஃப்ளோர் பார்க்கலாம். வாடிக்கையாளர்களே, செகண்ட் ஃப்ளோர் செல்கின்றோம். இங்கு மூன்று போர்ஷன் உள்ளது. ஒரு டபுள் பெட்ரூம், ரெண்டு சிங்கிள் பெட்ரூம், ஒரு டபுள் பெட்ரூம், இரண்டு சிங்கிள் பெட்ரூம் உள்ளது. அனைத்து வீடுகளிலும் வாடகைக்கு குடியிருக்கிறார்கள். அதனால் உள்ளே பார்ப்பது சிரமமாக இருக்கின்றது. அனைத்து வீட்டிலும் ஆட்கள் இருக்கிறார்கள். ஓ ரெண்டாயிரத்தி நானூறு ஸ்கொயர் ஃபீட் லேண்டில் மொத்தம் ஏழாயிரத்தி இரநூறு square feet built up. Ground floor, first floor, second floor அனைத்தும் பில்டிங்.
அருகில் உள்ள வீடுகள். டெரஸில் நாம் இருக்கின்றோம். மூன்றாவது மூன்றாவது மாடியில் நாம் இருக்கின்றோம். காமன் காமன் பாத்ரூம் இங்கே உள்ளது. தேர்ட் ஃப்ளோரில் நாம் இருக்கின்றோம். வாடிக்கையாளர்களே, ரெண்டல் இன்கம் ப்ராப்பர்ட்டி ரெண்டாயிரத்தி நானூறு ஸ்கொயர் ஃபீட் லேண்டில் கிரவுண்ட் ஃப்ளோரில் இரண்டு டபுள் பெட்ரூம், ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் ஒரு ட்ரிபிள் பெட்ரூம், ஒரு சிங்கிள் பெட்ரூம், தேர்ட் செகண்ட் ஃப்ளோரில் ஒரு டபுள் பெட்ரூம், இரண்டு சிங்கிள் பெட்ரூம். ரெண்ட் இன்கம் மொத்தமாக தொண்ணூறாயிரம் ரூபாய் வருகிறது. Ninety thousand rent income property. விலை ஃபோன் பண்ணுங்கள், சொல்லலாம். அன்புடன் அழைக்கின்ற SAFA PROPERTIES. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.